காலத்தில் நிறைய பேர் என்ன நினச்சாங்கன்னா, கருவேப்பிலைங்கிறது அந்த கருவேப்பிலையினுடைய வாசத்துக்காக சேர்த்துருக்காங்க, அதிலிருந்து வரக்கூடிய மனம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை தூர போட்டலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் சிலர் என்னென்னா, கடையில் காய்கறி கடையில் நம்மலாம் காய்கறி வாங்க போனால் எல்லா காயும் வாங்கினதுக்கப்புறம் ஒரு 100-200 ரூபாய்க்கு வாங்கிட்டாங்கங்கிறதுக்காக அந்த கடைக்காரர் இலவசமாக கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அவர் தேங்காயை கொடுக்க மாட்டார், அதுக்கு பதிலாக ஒரு கருவேப்பிலையை தான் கொடுப்பார். ஏன் அப்படி இலவசமாக கிடைக்கிறது இல்லை கொசுராக கிடைக்கிது அப்படிங்கிறதுனால அது மேலே ஒரு அலட்சிய பார்வை நிறைய பேருக்கு இருக்குது. நான் கருவேப்பிலையை பற்றி இன்றைய தாவரவியல் விஞ்ஞானம் வந்து படிக்க படிக்க பார்த்தோன்னா அது பல நோய்களை வராமல் தடுக்கிறதுக்கும், இன்றைக்கு பயமுறுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான நோயான சர்க்கரை நோய்க்கு வந்து இந்த கருவேப்பிலை எந்த அளவுக்கு பயனாக இருக்குங்கிறதெல்லாம் தெரிய வர்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கருவேப்பிலையில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலைக்குன்னு ஒரு பிரத்யோக மனம் இருக்கும். அதை நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலையை எடுத்து லேசாக கசக்கிட்டு முகர்ந்து பாருங்கள், அதில் வந்து ஒரு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மனம் இருக்கு இல்லையா, அந்த மனம் தரக்கூடிய ஒரு ஆல்கலாய்டு வந்து கார்பசோல் ஆல்கலாய்டு அப்படிம்பாங்க. அந்த கார்பசோல்ஸ் நிறைய இருக்கிறதுனால அது வந்து முதல் விஷயம் என்னென்னா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கு பயன்படுது. இன்றைக்கு வெளிநாடுகளில் வரக்கூடிய பல மூலிகை மருந்துகளில், நம்ம நாட்டு மருந்துகளில் இருக்குங்கிறது வேற விஷயம், வெளிநாட்டு மூலிகை மருந்துகளில் கூட அவங்க முக்கியமான சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கு அவர்கள் சேர்ப்பது வந்து கருவேப்பிலையினுடைய ஒரு எக்ஸ்ட்ராக்டாக பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கருவேப்பிலை வந்து எப்போவுமே இந்த சர்க்கரை நோய்க்கு வந்து ஒரு விஷயம் என்னென்னா, அது தனியாக வராது, கூட 2-3 இதை சேர்த்துட்டு வரும். கூடவே இரத்த கொழுப்பு கொஞ்சம் கூட இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இரத்த கொதிப்பு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இரத்த கொதிப்பு, இரத்த கொழுப்பு, சர்க்கரை இந்த மூணு காம்பினேஷனாக வரக்கூடிய பல்வேறு நபர்களுக்கு கருவேப்பிலை மிகச்சிறந்த ஒரு உணவு. ஏன்னா அது வந்து கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது, நல்ல கொலஸ்ட்ராலை கூட்டுது அப்படின்னு சில ஆய்வுகள் சொல்லியிருக்காங்க. NIDDM அப்படின்னு சொல்லுவாங்க, நான் இன்சுலின் டயபெட்டிஸ் மெலிட்டஸ், நான் இன்சுலின் டிபெண்ட். அதாவது இன்சுலினை நேராக இன்ஜெக்ட் பண்ண வேண்டாம், மாத்திரைகள் எடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயாளிகள் தினசரி இந்த கருவேப்பிலையை சேர்த்தா அது கொஞ்சம் சர்க்கரை கூடுவதை வந்து கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு உணவுகள் பற்றி பேசும் பொழுதும் அது வந்து எந்த அளவுக்கு நோய்க்கு நல்லதுன்னு சொல்கிறோம். உடனே நீங்கள் உங்கள் டாக்டர் சொல்கிற மருந்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு இந்த கருவேப்பிலை அந்த மிளகு இதை சாப்பிட்டே சரியாயிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த உணவுகள் எல்லாமே ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட்ஸ். நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்துகளுக்கு துணையாக இருந்து கொண்டு கொஞ்ச நாட்களில் மருந்துடைய டோஸை குறைச்சிக்கலாம், மருந்துகள் நிறைய எடுக்காமல் தடுக்கலாம். நாளாக நாளாக நிறைய மருந்தாக சாப்பிட்டு மருந்தே அதுக்கப்புறம் உணவாயிர நிலைமையிலிருந்து வெளியே வரலாம். ஒருவேளை பாரம்பரியமாக ஒரு சில நோய் வர்றதா இருந்ததுன்னா அந்த நோய் வராமல் தடுப்பதற்கு பயன்படலாம். அதனால் இது வந்து ஒரு சப்ஸ்டியூட்டாக நினைக்கக்கூடாது. நம்ம சொல்லக்கூடிய அந்த கருவேப்பிலை சாப்பிட்டா சர்க்கரை நோய் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் சர்க்கரை நோய் மாத்திரையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு கருவேப்பிலை மட்டும் சாப்பிடலான்னு சொல்கிறதுக்காக சொல்லலை. சர்க்கரை நோயாளிகள் அவங்க மருத்துவர் சொல்லக்கூடிய விஷயங்களோடு சேர்த்து இந்த கருவேப்பிலையும் அவர்கள் வந்து சேர்த்துக்கிட்டே வந்தாங்கன்னா அது வந்து மருந்து வேலை செய்கிறதோடு சேர்ந்து இணையாக உணவின் மூலமாக சர்க்கரை அதிகமாக சேராமல் தடுப்பதற்கு உதவி செய்யுங்கிறதுனால தான் இதை இவ்வளோ தூரம் வலியுறுத்தி சொல்கிறோம். இதை தவிர கருவேப்பிலையை பற்றி நம்மளுடைய கிராமப்புறங்களில் நம்ம மக்கள்கிட்ட வந்து டக்குன்னு கருவேப்பிலை எதுக்கு நல்லதுன்னு கேட்டால் தலைமுடிக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, கருவேப்பிலையில் முடி வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கான தேவையான சத்துக்கள் கருவேப்பிலையில் இருக்குது. குறிப்பாக இரும்பு சத்து நிறையா இருக்குது. சில மெல்லிய கனிமங்கள், நமக்கு உடம்புக்கு ரொம்ப கொஞ்சமாக தேவைக்கூடிய கனிமங்கள், செலினியம், மேங்கனீஸு, கால்சியம், இது மாதிரி கனிமங்கள் வந்து இந்த கருவேப்பிலையில் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம ரெகுலராக கருவேப்பிலை பொடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் உணவில் சேர்த்துட்டே வந்தோம்னா தலைமுடி வளர்ச்சிக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். இன்னொன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பரபரப்பும் மன அழுத்தமும் அதிகமாக இருக்கும். இந்த பரபரப்பும் மன அழுத்தமும் இருக்கிறதுனால குடல் சார்ந்த வியாதி நிறைய பேருக்கு உண்டு. வாய்வு தொந்தரவு, வயிற்று பிரச்சனை, நெஞ்ச கரிக்கிறது, இல்லை எது கழிச்சிட்டே இருக்கிறது. அதில் ஒரு முக்கியமான வியாதி வந்து இரிட்டபிள் பவல் சின்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்ட உடனே அவர் வந்து டாய்லெட் போயிட்டு தான் வெளியே போவாங்க. இல்லை எங்கேயாவது வெளியே போகணுன்னா எதுக்கும் ஒரு தடவை போய் மலம் கழித்து விட்டு போயிடலாம் அப்படிம்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு சின்ன பரபரப்பு வருது, இல்லை ஒரு சூடாக ஒரு காஃபி குடித்தா கூட டாய்லெட் போயிட்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு குடலில் வந்து ஒரு இரிட்டபிலிட்டி வந்து அடிக்கடி மலம் கழிக்க வைக்கக்கூடிய ஒரு வியாதி வந்து இந்த இரிட்டபிள் பவல் சின்ரோம். அதுக்கு ஒரு அற்புதமான மருந்து வந்து கருவேப்பிலை. நீங்கள் அதுக்கு வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதனால் மன உளைச்சலுக்கே ஆளாகி எங்கே போனாலும் டாய்லெட் போகணும், அதை தேடிட்டே இருக்கணும், போகிற இடத்துல டாய்லெட் இருக்கணும், இப்படி நினச்சே தன்னை வந்து பணிகள்லாம் திட்டமிடக்கூடிய அளவில் மன உளைச்சலில் இருப்பாங்க. அவர்களுக்கு இந்த கருவேப்பிலை வந்து ஒரு நல்ல ஒரு மருந்து. தினசரி சுடு சாதத்தில் கொஞ்சம் போல் கருவேப்பிலை பொடியை போட்டு அவர்கள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இந்த இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் மாதிரி இன்னொரு பிரச்சனை அமீபியாசிஸ். இப்போ வெளியில் வேலை செய்கிறவங்க நிறைய பயணம் பண்ண வேண்டியிருக்கு, மார்க்கெட்டிங்கில் இருக்காங்க, வெளியே போகிற இடங்களில் சாப்பிட்ற உணவு, அது குடிக்கிற தண்ணீர், அதனால் வந்து மலம் கழிச்சல் வந்து அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த எண்டமிபா ஹிஸ்டோலிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நுண்கிருமி உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு சாப்பாடை வந்து அடிக்கடி மலம் கழிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த அந்த நோய்க்கும் அந்த எண்டமீபாவை குறைக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அமீபியாசிஸ் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா சில நேரங்கள் அது ஈரலில் வந்து கட்டிகளை உருவாக்கிறோம்னு சொல்லி இன்றைய அறிவியல் சொல்லுது. ஸோ அதையும் தடுப்பதற்கு வந்து இந்த வந்து நம்ம கருவேப்பிலை வந்து பயன்படுது. தொடர்ச்சியாக கருவேப்பிலையை சேர்த்து கொண்டு வர வர நமக்கு இந்த நோய்கள் வராமல் வந்து தடுக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைய ஆய்வுகள் சொல்கிறாங்க. ஸோ ஒரு சாதாரண ஒரு மலம் கழித்தலை நிறுத்துறதுக்கு, தலைமுடி வளர்றதுக்கு, இரும்பு சத்து நல்லா உடலில் தொடர்ந்து ஏற்றுக்கொள்வதற்கு, சர்க்கரை வியாதியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறதுக்கு, இரத்த கொழுப்பு அதிகம் சேராமல் வந்து தடுப்பதற்கு, இப்படி பல வகையிலையும் இந்த கருவேப்பிலை பயன்படுது. இந்த கருவேப்பிலையை வந்து எப்பொழுதுமே ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்துறது முக்கியம். பொதுவாகவே மணமூட்டிகள் எல்லாத்தையும் வந்து நல்லா கிடைத்த உடனே நம்ம பறித்த உடனே பயன்படுத்துறது. அதுக்காக நம்ம மிளகை போய் பறிச்சுட்டு வர முடியாது, இல்லைன்னா பட்டையை போய் லவங்க பட்டையை எடுத்துட்டு வர முடியாது. கிடைத்த உடனே நல்லா காற்று புகாத பாத்திரத்தில் போட்டுக்கணும். கருவேப்பிலையை வந்து ரொம்ப உலர்ந்து போகாதபடி நம்ம வந்து அதனுடைய மனத்தன்மை கெட்டு போகாதபடிக்கு அதை உதிர்த்து ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். அந்த மாதிரி பயன்படுத்தி அந்த கருவேப்பிலையை பயன்படுத்தினா தான் முழுமையாக சத்து இருக்கும். அதை வந்து ரொம்ப உலர்த்திட்டோம்னா அதனுடைய சத்துக்கள் கொஞ்சம் குறையத்தான் செய்யும், முழுசாக போகாது. ஏன்னா அதில் வந்து ஆயில் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்ம உலர்த்தினா அத்தனையும் வந்து நமக்கு போயிடாது. வாலட்டைலாக இருந்தால் தான் உலர்த்துற உடனே அவ்வளவும் போயிடும். கருவேப்பிலையில் கொஞ்சம் ஆயில் கண்டென்ட்டும் இருக்கிறதுனால உலர்த்தினாலும் அதனுடைய இலைகளினுடைய நார்களில் அந்த சத்துக்கள் இருக்கத்தான் செய்யும். முடிந்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்தணும். தாளிக்கிறப்பவோ இல்லை கருவேப்பிலை சட்னி அரைக்கிறோம், கருவேப்பிலை பொடியாக செய்கிறோம், ஒரு ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி ரொம்ப தொடர்ச்சியாக அவர்கள் வந்து சர்க்கரை நோய் இருக்குது, இரத்த கொழுப்பு இருக்குது, இல்லை இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் இருக்கிறவங்க நிழலில் உலர்த்தணும். நல்லா சுள்ளுன்னு வெயிலில் கொண்டு போய் அதை போய் போட்டு கருகலாக காய்க்கக்கூடாது. இல்லைன்னா எங்கேயாவது ரொம்ப ட்ரையரில் வச்சு எடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நல்லா நம்ம வீட்டு பகுதியிலேயே எங்கே நிழலாக இருக்கோ அங்கே உதிர்த்து போட்டு அந்த கருவேப்பிலையை வந்து உலர்த்திய பொடியை வந்து பயன்படுத்தலாம். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கருவேப்பிலையினுடைய ஈர்க்கு இருக்கு இல்லையா, அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு அந்த ஈர்க்கு கூட ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. இப்போ சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா சின்ன பச்சை குழந்தைங்க, 6 மாதம் 7 மாத குழந்தைங்க பால் குடித்த உடனே எதிர் எடுக்கும். பாலை குடித்த உடனே நல்லா பால் குடிச்சிருக்கோம், குடித்த உடனே கபுக்குன்னு அவ்வளோத்தையும் வாந்தி எடுத்துரும். அந்த தாய்க்கு வந்து ரொம்ப மனக்கவலையாக இருக்கும், இவ்வளோ பால் குடிச்சதுன்னு சந்தோஷப்படுறதுக்குள்ளே அவ்வளவும் வாந்தி எடுத்துருச்சேன்னு. அந்த பால் எதிரெடுத்தலுக்கு வந்து கருவேப்பிலையினுடைய ஈர்க்க நல்லா கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு நசுக்கி கொஞ்சம் தாய்ப்பாலோடு சேர்த்து ஒரு 3 சொட்டு 2 சொட்டு அந்த 6 மாத குழந்தைக்கு 7 மாத குழந்தைக்கு கொடுத்தோன்னா அந்த டைஜஸ்டபிலிட்டி வந்து நல்லாயி அந்த வாயுனால அந்த எதிரெடுக்கிற தன்மை வந்து போகும். முதல்ல அந்த குழந்தைய நல்லா முதுகில் போட்டு தட்டி அது வாயு இல்லாதபடி நம்ம பார்க்கணும். எப்பொழுதுமே தாய்ப்பால் கொடுத்ததுக்கப்புறம் தோளில் போட்டு நல்லா முதுகை தட்டி விடணும். அதையும் தாண்டி அடிக்கடி வாயுனால அஜீரணத்தினால எதிரெடுத்தா கூட இந்த கருவேப்பிலையினுடைய ஈர்க்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கருவேப்பிலை வந்து பச்சை குழந்தையிலேருந்து வயசானவங்களுக்கு வரக்கூடிய நோய் வரைக்கும் பயன்படக்கூடிய ஒரு பொருள் கருவேப்பிலை. அதனால் நம்ம அதை வந்து இனியாவது இலையில அதை ஓரமாக பரிமாறினோடனே தூர தூக்கி போடுறது, இல்லை அது ஏதோ தேவையில்லாத பொருள் நினைக்கிறது, இல்லை இலவசமாக கிடைச்சதுன்னா அதனால் அது ஒரு கொசுறுன்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப விட்டுட்டு கருவேப்பிலையை தேடி பயன்படுத்துவதற்கு நம்ம பழகி கொள்ளணும். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா பல நாள்பட்ட நோய்களும் வராமல் தடுக்கலாம், நல்ல கூந்தல் நல்லா வருவதற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பல நோய்கள் வராமல் நம் எதிர்ப்பாற்றலை, நோய் எதிர்ப்பாற்றலை உயர்த்துவதற்கும் கருவேப்பிலை பயனுள்ளதாக இருக்கும்.